வன்னியிலே முல்லைத்தீவிலே பண்டாரவன்னியன் சிலை திறப்பு விழாவின் போது வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த பண்டாரவன்னியன் வரலாறை முழுமைப்பெற்ற வரலாறாக, சரியான வரலாறாக, நம்பக்கூடிய வரலாறாக படைக்க வேண்டும். அதற்கு கலாச்சார அமைச்சு ஒரு ஒரு குழுவை, ஒரு சரித்திர ஆசிரியர்களையும் சரித்திர நிபுணர்களையும் கொண்ட ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அதற்கான பண உதவிகளையும் ஒழுங்குபடுத்தப்படும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். அது எதை கூறுகின்றார் என்றால், பண்டாரவன்னியன் வரலாறு இன்று வரை, இந்த செகண்ட் வரை முழுமையாக சொல்லப்படவில்லை.
காக்கை வன்னியன் ஒரு கற்பனை பாத்திரம். ஆனால் காக்கை வன்னியன் போன்ற கதாபாத்திரங்கள் இன்றும் எம்மிடையே வாழ்கின்றார்கள் என்பதை அவர் ஒப்புக்கொள்வார் என்று நம்புகின்றேன். பண்டாரவன்னியன் தனது இறுதி மூச்சு இருக்கும் வரை ஆங்கிலேய படைகளுக்கு அஞ்சாது பெருவீரனாக வன்னி ராஜ்யத்தை ஆண்ட இறுதி தமிழ் மன்னன் என்ற பெயருடன் உயிர் நீத்தான். பண்டாரவன்னியனின் வரலாறு எம் அனைவருக்கும் புத்துணர்வையும் நம்பிக்கையையும் தரவல்லது. நேர் சிந்தனையுடன் நிமிர்ந்து நடந்து வாழ்க்கையை எதிர்கொண்ட மாவீரன் அவன். தோல்விகள் நிரந்தரமானது அல்ல. அதே போன்று வெற்றி வாகை சூடியவர்களும் தொடர்ந்து வெற்றியாளர்களாக மிளிர முடியாது என்பதற்கு பண்டாரவன்னியனின் வரலாறு ஒரு சிறந்த சான்றாகும்.
ஈழத்தின் வடக்கே யாழ்ப்பாணத்தை அடுத்துள்ள பிரதேசம் வன்னிநாடு. வன்னியர்கள் மாற்றானுக்கு அடங்காதவர்கள், வீரம் செறிந்தவர்கள். இலங்கையிலே இருந்த ராச்சியங்கள் போர்த்துகீசருக்கும் ஒல்லாந்தருக்கும் அடிமைப்பட்ட பின்பும் அடிமைப்படாது நிலைத்திருந்து அவர்களுக்கெல்லாம் தலையீடி கொடுத்தது வன்னிராட்சியம். பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் இலங்கை ஆங்கிலேயரின் கைக்கு மாறிய போதிலும் வன்னிராட்சியம் மாறவில்லை.